April eighteen. So அதுக்கு முன்னாடி உங்களை மீட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் சார் கிட்ட சொன்னேன், சுரேஷ் சந்திரா சார்ட்டையும் நாசர் சார்ட்டையும் இந்த மாதிரி ப்ரெஸ் மீடியா மீட் பண்ணணும், அவங்களுக்கு thanks பண்ணணும். And and I want celebrate my birthday with you உங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி. அண்ட் இது வந்து ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம் தரமணியிலேருந்து தொடர்ந்து தரமணி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வந்த ராக்கி, அஸ்வின்ஸ் அண்ட் ஜெயிலர், இது வரைக்கும் நீங்கள் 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 கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல, அது வார்த்தையாக இருக்கலாம், உங்கள் எழுத்தாக இருக்கலாம், இல்லை சில பேர் கூட மனசுல இருந்து இருக்கலாம். இது எல்லாமே தான் வந்து என்ன எனக்கு முக்கியமாக நான் என்னதான் டேலண்டாக இருந்தாலுமே டைரக்டர்ஸ் சொல்கிற மாதிரி இல்லை மக்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் நீங்கள் கொடுக்குற அந்த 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 கிரிட்டிக் இருக்குல்ல, அது நல்லதும் இருக்கலாம், அது வந்து என்னை பற்றி குறைகளும் இருக்கலாம். ஏன்னா குறைகள் இருந்தால் தான் முன்னேற முடியும். ஆஹ் அது ரெண்டு விதத்துலையுமே எனக்கு எனக்கு ரொம்ப முக்கியம். நல்லது மட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். ஏன்னா ஒரு நடிகனா நான் வளரணும்னு நினைக்கிறேன். அண்ட் அதை நோக்கி தான் ஒரு ஒரு படத்துக்கும் ஆஹ் என்னோட எஃபோர்ட் வந்து அதை நோக்கி மட்டும்தான் போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ வரைக்குமே நீங்க கொடுத்த அந்த சப்போர்ட் வந்து நான் வார்த்தையா சொல்ல முடியாது. அதான் இந்த மாதிரி ஒரு செ- இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் ஏன் பர்த்டே அன்னைக்குன்னா எனக்கு வந்து பர்த்டே வந்து it's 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 celebration. அந்த செலிப்ரேஷன் நான் உங்களோட இருக்கணும்னு, உங்களோட செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு சின்ன ஒரு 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 கெட் டுகெதர் தான். அதனால தான் இதை நம்ம வந்து ரொம்ப கேஷுவலாக வச்சுக்கலாம், ஃபார்மலாக வேண்டாம். நீங்க எது வேணா நீங்க கேட்கலாம், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க கேட்கலாம். ஸோ ஒரு ஃபன் இன்ட்ராக்ஷன் தான். So let it let let us enjoy this moment. ஒரு ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான் இது. அண்ட் இது வந்து எ- எனக்கு வந்து முக்கியமாக என்னன்னா it's it's thanks giving டேன்னு சொல்லுவாங்கல்ல, அஹ் அந்த- எ- எனக்கு it's thanks giving day. So N birthday மட்டும் இல்லாமல் it's also remembrance of Thanksgiving Day. இது வருஷம் வருஷம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்களோட செலிப்ரேட் பண்ணணும், உங்களோட கேக் கட் பண்ணணும். அண்ட் உங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள ஒரு ஒரு உரையாடல் இருக்கணும்னு நான் நம்புறேன். அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல மட்டும் இல்லை, தொடர்ந்து இப்போ வரைக்குமே நீங்க கொடுத்த ஆதரவு ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து என் கெரியருக்கும் சரி எனக்கும் சரி அது ரொம்ப முக்கியம். அண்ட் ரெண்டு நாள் முன்னாடி தான் பொன்னொன்று கண்டேன் ரிலீஸ் ஆயிருக்கு ஜியோ சினிமால. ஸோ அது நீங்க எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. அஹ் அதுவும் அதுவும் நான் பண்ண படங்களுக்கும் இதுக்கும் அஹ், நிறைய வித்தியாசமான ஒரு படம் தான். ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இங்க, சார் எப்போ சார் ஜாலியாக ஒரு படம் பண்ணுவீங்க, எப்போ சார் லவ் ஃபிலிம் பண்ணுவீங்க, எப்போ சார் நீங்க காமெடி பண்ணுவீங்க, டான்ஸ் பண்ணுவீங்க எல்லாம் கேட்டிருக்கீங்க. இங்க இருக்க நிறைய பேர்த்துக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன். அந்த படம் அந்த மாதிரி ஒரு படம் தான் பொன்னொன்று கண்டேன். It's a very fun film. ரொம்ப நீங்க யோசிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஸோ அந்த அந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அது விஷயமாவும் கேட்கலாம். அஹ் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் கேட்கலாம். Okay, thank you, thank you, thank you. Very very happy to be here. I hope எல்லாமே லஞ்ச் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தது, பிடிச்ச மாதிரி இருந்தது நான் நம்புறேன். ஏன்னா லாஸ்ட் இயர் வைக்கும்போது அஹ், நிறைய பேர் சொன்னாங்க, சார் நாங்கள் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு. அதனால தான் நான் இங்கே மாற்றினேன். இல்லாட்டி நான் நான்வெஜ் கொடுத்துருப்பேன். So I hope I hope I hope it satisfies you. Thank you, thank you, yeah.